உங்களை எந்த காலத்திலையும் யார் கைவிட்டாலும், உலகே கைவிட்டாலும், ஊரே பகையானாலும், நட்பே நடுமுதுகில் குத்தினாலும், உங்கள் தாய் தந்தை மகன் பிள்ளை யார் உங்களை நடுத்தருவில் நிப்பாட்டினாலும், அந்த நேரத்தில் ஒரு பெரிய கரம் வந்து செம்மாந்திருக்கின்ற கரம், ஈத்து ஈத்து அருள் வழங்கிய கரம், சிவந்த கரம், மத்ஸ்யரேகை ஓடுகின்ற கரம், பாம்பு அணிந்த கரம், கணையாழி அணிந்த கரம், ஞான சம்பந்தரை ஆதரித்த கரம், கண்ணப்பரை பிடித்த கரம், அரிவாட்ட நாயனாருடைய கரத்தை பிடித்த கரம், மூர்த்தி நாயனாரை பிடித்த கரம், எத்தனையோ அற்புத அம்மையை அணைத்த தலம் கரம். எந்த கரம்? சிவபெருமானுடைய திருக்கரம். அந்த திருக்கரம் உங்களை என்னைக்கும் கைவிடாது, விடாது, கைவிட மாட்டான் கனகசபேசன். நம்மை காத்திடுவான், கண்ணால் பார்த்திடுவான்.